நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. சமீப காலத்துக்கு முன்பு ஒரு பதிவு போட்டிருந்தோம். எண்பது வயசில் நூறு ஆடுகள் வளர்க்கும் பெரியவர் தங்கமலை. எங்கள் தாத்தா காலத்தில் இருந்தார், எங்கள் அப்பா காலத்தில் இருந்தார், ரிட்டையர்டுக்கு அப்புறம் இப்போ என்னோட இருக்கிறாரு. இவர் தான் தங்கமலை.
ரெண்டு ஆள் செஞ்ச வேலையை நான் ரேசாக ஒருத்தன் செஞ்சுட்டு நிம்மதியாக இருக்கேன்.
சரி சரி. அந்த மதுரைக்கார காலைல யார் எழுப்பி விட்டா காலையில் டெய்லி? நானா நீங்களா?
நான்
சரி, எத்தனை மணிக்கு?
ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கு உசுப்புனா இப்போ
ஆ ஆ ஆ அதாவது அந்த பதிவை பார்த்துட்டு கிட்டத்தட்ட நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு நாற்பது சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க. ஆனால் நான் எவ்வளவோ ரிசர்ச் பண்ணி போட்ட வீடியோலாம் பெருசு பெரிய லெவலில் போடல, நாற்பது சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க சமீப காலமாக. சரி, இவர் கஷ்டப்படுற ஒரு வீடியோ போட்டு விடணும்னு போட்டு விட்டேன். இப்போ வரைக்கும் குவார்ட்டர் மில்லியன், அதாவது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேத்துக்கு மேலே பார்த்து இன்னும் டெவலப் ஆகி போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். எண்பது வயசில் இவ்வளவு இவ்வளோ ஆரோக்கியமாக இவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அந்த அந்த வில் பவர்னு சொல்லுவாங்க. இதை மற்ற யதார்த்தமாக போட்டது தான். மக்கள் ஒவ்வொரு, உங்களுக்கு தெரியும், சமூக வலைதளங்களில் நம்ம ஒரு பதிவு போட்டோம்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. ந நல்லதாகவும் எடுத்துக்கிடுவாங்க, அதை கெட்டதாகவும் எடுத்துக்கிடுவாங்க, நல்லது கெட்டது கலந்துருக்கும். அப்படி ஒன்று தான் நம்ம போட்டதில் பெரும்பாலும் அதை நன்ன ஒரு நன்மையாக ஒரு, அதாவது இந்த வயசுலேயும் ஒரு பெரிய ஒரு வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அனுதாபமாக அவரை இவரை நல்லா பார்த்துக்கோங்க, இவர் வந்து ரிட்டையர்டு கொடுத்து பென்ஷன் கொடுங்க, இவருக்கு வந்து இப்போ பொருள் உதவி பண்ணுங்க, இந்த மாதிரி நிறையா நிதி உதவி, இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க வீட்டில் ஒரு பெரியவர் இருந்தால், இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பெரியவர் இருந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்களோ அதைத்தான் அவங்க நினச்சாங்க, அதைத்தான் நான் நினைக்கிறேன், எல்லோரும் நினைக்கிறோம். இந்த பதிவு எதுக்குன்னா, இவர் வந்து இங்கே வந்து எல்லா உடைய எல்லா சௌகரியங்களும் இங்கே இருக்குது, நம்ம எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் என்னோடய சப்ஸ்கிரைபும் சரி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கும் ஒரு பதிவு தான். உங்கள் சமூக வலைதளங்களில் ஒரு ஒரு பதிவை நல்லதாகவும் எடுப்பாங்க, கெட்டதாகவும் எடுப்பாங்க. இப்போ நெகட்டிவ்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அவர் பார்த்த வே அந்த இது பதிவை ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, நீ வந்து அவருக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாரு, உனக்கு என்ன லாபமாக நீ அவருக்கு கொடுக்குற, நீ அவருக்கு சம்பளம் தானே கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி. அப்போது நான் பதட்டத்தில் அந்த ஒரு கமெண்ட் மட்டும் டெலீட் பண்ணியிருந்தேன். அப்புறம் அதை ரிகவரி பண்ணி பார்த்தா முடியலை. ரெண்டாவது ஒருத்தர் வந்து, நீ வந்து மூணு தலைமுறையாக அவரை வச்சுட்டு பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. தங்கமலை, உங்களுக்கு உங்களை பிடிச்சி வச்சிருக்கோமா, நீங்கள் இஷ்டப்பட்டு வேலை வைக்கீங்களா?
என் இஷ்டம்தான், பிடிச்சிருக்கு, என் மனசோட பிடிச்சிருக்கு, அதனால் நான் வேலை செய்வேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு சாகிற வரைக்கும் இதுதான் வேலை, உங்களுக்கு இங்கே தான் இங்கே தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இங்கே தான் நான் நான் இங்கே தான் சாவணும்னு முடிவு.
எங்கள் மூணு தலைமுறை சரி, உங்கள் எங்கள் தாத்தா காலத்தில் நீங்கள் இருந்திருக்கீங்க, எங்கள் அப்பா காலத்தில் இருந்திருக்கீங்க, என் காலத்தில் இருந்தீங்க, உங்களுக்கு எந்த காலம் பிடிச்சிருக்கு?
ஏன்னா இப்போ வந்து அதோட கூடினது சௌகரியமாக இருக்குது.
சௌகரியமாக இருக்குது உங்கள். அதாவது சௌகரியங்களே, இவருடைய இவருடைய அனுபவம் தான் என்னோடய வயசு. அப்போ இவருக்கு எவ்வளோ அனுபவம் இருக்கும் பாருங்கள். எங்கள் வீ எங்களுக்கு தளபதி மாதிரி இவர். எங்கள் இடத்துலேருந்து ஒரு சின்ன இப்போ துரும்பு கூட இவருடைய அனுமதி இல்லாமல் போகாது. சரி, அப்போ உங்களுக்கு இங்கே வந்து உடல் ஆரோக்கியம், மனசு நிம்மதி, சந்தோஷமாக இங்கே இருக்கீங்களா?
எல்லாம் சந்தோஷமாக இருக்கேன்.
எதுக்கு கேட்குறேன்னா, ஒரு பதிவு போட்டேன், உங்களை எல்லாரும் வந்து வலுக்கட்டாயமாக வேலை பார்க்க வைக்கிறாங்க, இந்த உங்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி வந்து பதிவை நினச்சிக்கிட்டாங்க.
ம் ம் அப்படி அவங்க தான் நினச்சிக்கலாம். என் மனசு போல் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம் அண்ணா.
அவ அவ தாத்தா உள்ள காலத்துலேருந்து இப்போ அப்பா காலத்துலேருந்து இப்போ உங்கள் பையன் காலத்துலேருந்து இப்போ அதோட கூடியிருக்கு பவர்.
ம் நீங்கள் இப்போ ஓய்வு எடுக்கணுமா? நீங்கள் கம் நீங்கள் வந்து வேலையை நிப்பாட்டி பெ வீட்டுக்கு போகணுமா? உங்களுக்கு ஆசை இருக்கா?
அந்த ஆசையே கிடையாது.
உங்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
வேலை பார்த்தா தான் நிம்மதி.
ஆமாம்.
வேலை பார்க்கலன்னா உடம்பு ஒன்றுக்கு ஆகாது.
ஸோ அதில் கேட்டுக்கோங்க, எந்த வயசில் எப்படி சொல்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. சரி, உங்களுக்கு வந்து இப்போ நிதி உதவி, உங்களுக்கு ஒரு அன்பாக நடந்துக்கிறது எல்லாமே இங்கே வந்து பண உதவி எல்லாமே இருக்குதா? உங்களுக்கு தேவைக்கு இருக்கா?
அதெல்லாம் எனக்கு என்னை என்னை பொறுத்த மிச்சம்.
சரி, உங்களுக்கு ஏதோ கஷ்டம் இருக்கா?
கஷ்டம் கிடையாது.
அதாவது ஆமாம், ஸோ அதில் இந்த மாதிரி நெ நெகட்டிவ்னு சொல்ல முடியாது.
வேலை செஞ்சால் தான் நிம்மதியாக இருக்கும்.
அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அவர் வந்து சாகும் வரைக்கும் உழைச்சி சாப்பிடணும், சரி, அதாவது காலம் பூரா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது அந்த காலத்து மக்கள். அவங்க வந்து சும்மா ரெஸ்ட் எடுத்து பென்ஷன் எடுத்து வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. சரி, உங்களுக்கு வந்து இந்த ஆடு பார்க்குறது ஏதாவது கஷ்டம் எது இருக்கா?
கஷ்டம் எந்த கஷ்டம் கிடையாது.
சரி சரி, உங்கள் நான் எல்லோரும் சொல்கிறாங்க ஒரு ஆளை வச்சு நீ வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறிய அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல ஒரு ஆள் ரெண்டு மூணு ஆளை போட்டோம், அவங்க எப்படி என்ன செஞ்சாங்க இங்கே வேலை பார்த்துட்டு?
அவங்க வேலை வந்துட்டு நல்லா உறங்குனாங்க,
வேற
வேலை தண்ணி அடித்தாங்க, வேலை சாப்பிட்றது அளவோட சரி, அவ்வளோதான்.
சரி, வேற சரி, புல்லு கட்டில் அறுத்து போட்டாங்களா?
நாங்கள் இல்லைங்கன்னு அறுத்தா ரெண்டு கட்டு அறுத்தாங்க.
சரி
இப்போ அவங்க ரெண்டு ஆள் செஞ்ச வேலையை நான் ரேசாக ஒருத்தன் செஞ்சுட்டு நிம்மதியாக இருக்கேன்.
சரி சரி. அந்த மதுரைக்கார காலைல யார் எழுப்பி விட்டா காலையில் டெய்லி? நானா நீங்களா?
நான்
சரி, எத்தனை மணிக்கு?
ஒம்பது மணிக்கு எட்டு மணிக்கு உசுப்புனா இப்போ நீ இந்நேரம் போல் உசுப்புதா?
ஆ ஆ ஆ ஆ
நான் பத்து மணிக்கு தான் எந்திரிப்பேன், பத்து மணிக்கு தான் இற வைப்பேன்.
ஆ சரி சரி.
என்னை வந்து யாரும் உசுப்பக்கூடாது. முதலாளி சொன்னாலும் இப்போ நீங்கள் போய் பார்த்துக்கங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துக்கணும் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு அவர் வார்த்தை ஆச்சு.
ஆ ஆ சரி சரி.
இங்கே வாங்க, இங்கே ரூமில் வந்து படுக்கக்கூடாது, இங்கே இருக்க என் கூட இருக்கிறதா இருந்தால் நீங்கள் வேலை செய்யணும், இல்லை அப்படின்னா ஊரை பார்த்து போங்க அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் சரி சரி சரி
அது மாதிரி ஒரு மாதம் கூட ஆகலை, பிடிங்கி அவங்களாம் ஓடிட்டாங்க.
சரி சரி. அப்போ நம்ம யாரையும் வந்து நான் வேலைக்கு வச்சேன் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு அவங்கள அவங்கள வேண்டாம் இவங்க விசுவாசம் இல்லைன்னு விரட்டி நம்ம போக சொன்னது நம்ம தான்.
ஆமாம் ஆமாம் தான்.
காரணம் என்னென்னா அவங்கள அவங்க வேலை பார்க்குறது உங்களுக்கே பிடிக்கல.
அல்லசா பிடிக்காது.
ஆ
ஏன்னா ஒரே சாப்பிட்டு உறங்குனா வீடு இந்த மாதிரி மூதை அடைஞ்சு போவோமே, வேலை பார்த்தா தான் நிம்மதியாக இருக்கும்.
சரி சரி, நான் தானே வேலைக்கு வச்சேன், இருக்கட்டும் தானே சொன்னேன், இருக்கட்டும் பரவாயில்ல, நீங்கள் கஷ்டப்படுவீங்க, உங்களுக்கு புல்ல இருக்கணும், இற வைக்கணும், இருக்கட்டும் நான் தானே சொன்னேன், நீங்கள் வேணாம் நீங்களே எதுக்கு?
அவன் அவங்க வார வரத்தை பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல, கேட்கல.
ஆ உங்களுக்கு மனசு கேட்கல, என் முதலாளியோட சொத்து இப்படி வம்பாது அப்படின்னு சொல்லி.
ஏன் நானே அவங்ககிட்ட சொன்னேன், இத்தனை மணிக்கு போனால் வாங்க, நான் பிடிச்சி விடுதேன், அவங்க களவு செஞ்சதை நான் பிடிச்சி தரேன், இல்லைன்னா நீங்கள் எப்படியும் பார்த்துக்கோங்க அப்படின்னு போய் வீட்டில் சொல்லுவேன்.
ஆ சரி. ம் சரி சரி. ம்
இவங்க பையன் வந்து கேட்க மாட்டேன்ட்டாங்க.
சரி.
அதுக்கப்புறம் நானாக பார்த்து இது எனக்கு வளர்ச்ச பிடிக்கலை, இல்லைன்னா அவங்களும் போட்டாலும் போட்டுக்கோங்க, என் கூட வேலை இருந்தால் நல்லா வேலை செய்யணும், இப்போ சுத்தமாக வேலை செய்யணும், இப்படி வேலை செஞ்சேன்னா எனக்கு பிடிக்காத, நான் வேணாலும் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு அவங்க பையன்கிட்ட சொன்னேன்.
ம் ஆ சரி. ம் ம் சரி சரி
அந்த மாதிரிக்கு அவங்களா அது இது பண்ணிட்டேன்.
சரி. நான் உங்களுக்கு கூட மாடா உதவியாக இருக்கேனா இல்லையா?
அது உண்டு.
ஆ
நான் அவங்க வேலை செய்தாங்க, நான் செய்யக்கூடாதுங்க அவங்கள.
என்னைய கேட்டுக்கோங்க சகோதரர்களே, நம்ம வேலை இவருக்கு வந்து வயசாளி அப்படின்னு நம்ம நினச்சி இவருக்கு வந்து ஒரு புல் கூட மாடா போடுறதோ இறை போடுறதோ தண்ணி வைக்கிறதோ இவர் விடமாட்டார். என்னை எப்போ ரெஸ்ட் எடுக்க சொல்லுவார். நான் தான் வலுக்கட்டாயமாக காலையில் அவர் கூட இருக்கிறது.
இங்கே வராதங்க, நீங்கள் வீட்டில் கூட இருங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஆமாம், நம்ம கறிக்கடை இருக்குது, அதுக்கு போவேன் காலையில். நான் வெள்ளிக்கிழமை சரி ஞாயிற்றுக்கிழமை சரி இங்கே வந்தாலே விரட்டி விட்ருவார், நீங்கள் போய் வியாபாரத்தை பாருங்கள் அப்படின்றவாரு. அதனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, விசுவாசம் இல்லாத ஆயிரம் பேர் உங்கள் கூட இருக்கிறதும் சரி, விசுவாசம் இல்லாத ஒரு ஆள் இருக்கிறதும் சரி, ஒரு மனுஷன் விசுவாசத்தோட நல்ல உள்ளத்தோட நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்கன்னா நீங்கள் வந்து எங்கேயோ போயிடலாம். கடவுளுடைய அருளும் உங்களுக்கு துணையும் எப்பவும் இருக்கும். வேலைக்காரங்க வந்து வேலை வேலை முதலாளிக்கு அவங்களுடைய சொத்துக்கு சொந்தக்காரங்களுக்கு நல்லது நினைக்கணும். அதே மாதிரி அவங்கள வச்சு வேலை வாங்குறவங்களும் அவங்கள நல்லா கவனிக்கணும். இந்த பதிவு முக்கியமாக நம்ம எதுக்கு போடுறோன்னா, நம்ம யதார்த்தமாக போட்டது மக்கள் பக்கத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. தாக்கம் சொன்னால் என்னென்னா, என்னமோ வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு விளக்க பதிவு போட்டது நம்ம, இதுக்கு விளக்கம் குடிக்க கொடுக்கக்கூடிய கடமை நம்ம பேரில் இருக்கிறனால தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம பேண்ட் ஷர்ட் போட்டு நீட்டாக இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம வந்து வேலைன்னு வந்துட்டா நம்ம வந்து லுங்கியை மடித்து கட்டிட்டு வேலை செய்கிற ஆள் தான் நம்மளும். நம்ம வந்து ஒரு பதினேழு வருஷம் கல்ஃப் கண்ட்ரீஸில் கவர்மெண்ட்டை கன்சல்டன்ட் சீனியர் இன்ஜினியராக இருந்துட்டு இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தது. இந்த மொத்த ஆறு ஏக்கரும் நம்ம எங்கள் தாத்தாவோட பூர்வீகம் தான் நான் தான் வாங்கியிருக்கிறேன். இதில் சரி ஆட்டு பண்ணை வச்சு நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவு முழுக்க முழுக்க எதுக்குன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பெரும்பாலும் சமூக வலைதளங்களை பார்த்துட்டிங்கன்னா ஆட்டு பண்ணை ஆட்டு பண்ணையை வச்சு நிறைய ஸ்கேம் இருக்குது, நிறைய பித்தலாட்டங்கள் இருக்குது, நல்ல விதமான பதிவுகளும் இருக்குது.
இப்போ புதுசாக ஒரு ஆட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களோ, இல்லை கவர்மெண்ட் ஜாப்பை விட்டுட்டோ, இல்லை எந்த பிஸ்னஸ் செட் ஆகல ஆட்டு பண்ணை வைக்கலான்னு சமூக வலைதளத்தை பார்த்து வர்றவங்கள நிறையா பேர் வந்து எப்படின்னா குழம்பி போயிடுறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு முறையாக வளர்க்குறாங்க. ஒரு சில பேர் பெரும் பசுந்தீவனம் போட்டு வளர்க்குறாங்க, ஒரு சில பேர் அடர் தீவனம் மட்டும் போட்டு வளர்க்காங்க. சில பேர் சொல்லுவாங்க பசுந்தீவனமே தேவையில்லாமாங்க, சில பேர் அடர் தீவனமே தேவையில்லாமாங்க, சில பேர் மூணு மாதம் வளர்ப்பாங்க, சில பேர் ஆறு மாதம் வளர்ப்பாங்க, சில பேர் ஒரு வருஷம் வளர்ப்பாங்க. இந்த மாதிரி பல விதமான முறைகள் இருக்குது. வளர்ப்பு முறையும் சரி, மருத்துவ முறையும் சரி, ம ம மருத்துவ மேலாண்மையும் சரி, விற்பனை மேலாண்மையும் சரி, வாங்குகிற மேலாண்மை எல்லாமே இந்த ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி குழம்பி போயிருக்காங்க. நான் ஏன் இந்த சேனல் ஆரம்பித்தோம்னா, தமிழ் விவசாயி தமிழர் நிலத்தில் நம்ம ஒரு பதிவிட்டிருந்தோம். அவங்க நம்மளை வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அதில் நம்ம யதார்த்தமாக ஒரு சில பொறுப்புகளோட தான் சொல்லியிருந்தோம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு. அது எந்த அளவுக்குன்னு சொன்னால் உலகம் பூரா போய் Saudi, Gulf, western countries, Singapore, மலேசியாவில் இருந்தெல்லாம் எனக்கு ஃபோன் நம்பர் வந்துருச்சு. ஏன்னா அந்த ஃபோன் நம்பர் என்னோடய பதிவு போட்டிருந்தாங்க. நான் அப்போ அதை போட்டிருந்தனால எனக்கு வந்து கால் வந்துச்சு, இந்த வளர்ப்பு முறை எனக்கு சொல்லுங்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்ம மேலே அந்த வளர்ப்பு முறை, நம்ம சொல்கிற அந்த அந்த முறையை பார்த்து நிறைய பேர் நம்மளை வந்து பார்க்கணும், பண்ணையை வந்து பார்க்கணும். தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தர் வந்து என்னை பார்க்க வரணும் அப்படின்னு நிறையா ஊர்லேருந்து, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தஞ்சாவூர்லேருந்து சிவகுருன்னு ஒருத்தர் வந்து நான் உங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து பரமக்குடி சந்தைக்கு போகிறேன், பரமக்குடி சந்தைக்கு போகிறேன், நீங்கள் எதுக்கு அவ்வளோ தூரம் வர்றீங்க, ஏதாவது டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லுங்கள், நான் ஃபோன்லேயோ உங்களுக்கு வீடியோவோ போட்டு அனுப்பிடுறேன்னு. இல்லை நான் உங்களை பார்த்தே ஆகணும்னு சொல்லி பரமக்குடி சந்தைக்கு ஏழு மணிக்கு வந்தார் நைட்டு. வந்து பார்த்துட்டு என் கூட இருந்து நான் குட்டி வாங்குற வரைக்கும் இருந்து எனக்கு ஏற்றி விட்டுட்டு அவர் ஒன்றுமே சொல்லலை, என்னை உங்களை பார்த்தா போதுன்னு சொல்லிட்டு போனார். இப்போ அப்போ நான் முடிவு பண்ணேன், சரி நம்ம சொன்ன ஒரு சின்ன விஷயம் தான், நான் யாருன்னே தெரியாது சிவகுரு, அவர் பார்த்துட்டு தான் இருப்பார். எனக்கு வந்து அது சரி, நமக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்குது, நம்ம வந்து இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது சமூக வலைதளங்களை, நம்ம ஆடு வளர்த்து நம்ம இப்போ சக்ஸஸாக தான் இருக்கிறோம், நம்ம ஆடு வளர்த்து வச்சுருக்கிறோம், கறிக்கடையும் வச்சுருக்கிறோம். எப்படி இதில் எப்படி இப்படி நம்ம நஷ்டம் இல்லாமல் ஒரு லாபத்தை பார்க்கணுங்கிற முறையை நம்ம இந்த ஆடுகளை சேனலில் தெளிவாக எந்த பி பித்தலாட்டமும் இல்லாமல் எந்த பொய் இல்லாமல் அப்படியே தெளிவாக சொல்லுவோம். அது வந்து புதுசாக வர்றவங்களும் சரி, ஏற்கனவே அனுபவசாலியும் சரி, அவங்களுக்கு தெளிவான முறையில் கொடுப்போம். நீ எந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க, எண்பது வயசாச்சு, இவர் வந்து எவ்வளோ சுலபமாக ஆட்டு பண்ணையை வந்து இவர் தான் மேலாண்மை, இவர் தான் தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மைக்கு மட்டும் தான் வருவேன், தீவன மேலாண்மையை ஃபுல்லாக இவர் தான் பார்ப்பார். ஏதாவது ஒரு குட்டி சிறுசாக ஏதாவது சுணங்குச்சு உடம்பு சரியில்லைன்னா உடனே பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லிடுவார். அப்போது நமக்கு வந்து இப்போ மெயினாக என்னென்னா, இந்த சேனலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எக்கச்சக்கமான சமூக வலைதளங்களில் உங்களுக்கு இந்த பதிவு ஆடு ஆட்டு பண்ணை பற்றி இருந்தாலும் இது மற்றதிலிருந்து தனித்துவமாக இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால், நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் தெளிவாகவும் முறைப்படியும் தான் இருக்கும்.
இப்போது நம்ம திருப்பி வந்து நம்ம இப்போ தங்கமலைகிட்டே வருவோம். தங்கமலை, இப்போ ஆடு வளர்க்குறது, ஆட்டு பண்ணை இந்த மாதிரி பரணை போட்டு வளர்க்குறது கஷ்டமா ஈஸியா? ஓ சரி.
ரொம்ப ஈஸி. இந்த ஆட்டு பண்ணை வச்சு வளர்க்கல எந்த விதமான இது இல்லை.
ம்.
இதே மாதிரி தொழு கீழே வச்சு வளர்த்தா நட்டம்தான் வரும்.
ஆ ஆ
அது முடி படுத்துறது, அந்த மண் ஒட்டும், அந்த மண்ணால் நோய் சாடும், காலில் புண்ணாகும்.
சரி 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 சரி
இது வந்து எந்த விதமான பிரச்சனை வராது, நல்லா இருக்கும்.
சரி சரி. புதுசாக வர்றவங்க நிறைய முதலீடு பண்ண முடியாதுல்ல பரனுக்கு.
அது தக்கன ஒரு சிறுத்ததானாலும் போட்டுக்கலாம்,
சிறுசாக போட்டு வளர்த்துட்டு பார்த்துட்டு போட்டுக்கிறணும்.
பார்த்துக்கிட்டு போட்டுக்கணும்.
சரி சரி.
முதல் ஆரம்பத்தில் ஒரு வேலை செய்யணும்போது சுருக்கமாக தான் செய்யணும்.
ம் ம்
சுருக்கமாக செஞ்சு ரெண்டாவது தரம் பெருசாகணும்.
நம்ம இப்போ நிறையா குட்டிகள் வளர்த்து நம்ம நிறையா விற்றுட்டோம்.
ஆமாம்,
நம்மளுக்கு முதல்ல விட இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக தான் இருக்குது.
ஈஸியாக இருக்குது. முதல்ல நிறையா குட்டி தவறும்.
அது ரொம்ப இது
ஆ, இப்போ நம்மளுக்கு அனுபவம் ஆயிடுச்சு.
அனு அனுபவம். குட்டி எந்த சைஸில் வளர்க்கணும், எந்த சைஸில் இற வைக்கணும், எந்நேரம் போகணும் அப்படிங்கிறத அந்த விவசாயத்தை பா பார்த்த மாதிரி அதை கண்டுபிடிச்சாச்சு.
ம் ம் சரி சரி.
அதனால் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
அப்போ குட்டி வளர்த்தா லாபம் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது,
நம்ம இந்த மாதிரி இளைஞர்களை படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களாம் ஆட்டு பண்ண வைக்கலாம்.
கண்டிப்பாக வைக்கலாம்.
இதை வந்து
அதெல்லாம் அந்த நட்டமே வராது.
அதாவது ஒருத்தன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கான், அவன் காலையிலையும் சாயந்தரமும் இதை வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக தனியாக பார்க்கலாமா?
ம், அது அவங்க திறமை இருந்தால் பார்க்கலாம்.
இப்போ காலைல எட்டு மணிக்கு போகிற ஆள் ஒரு ஆறு ஏழு மணிக்கு வச்சுட்டு போயிடலாம்ல.
ஆமாம்.
இந்த மாதிரி பரன் இருந்துச்சு, ஒரு பத்து இருபது குட்டி இருக்குண்ணா, சாயந்தரம் வந்து வச்சுக்கலாம், வீட்டில் உள்ளவங்க மத்தியானம் பார்த்துக்கிற போகிறாங்க.
ம் ம் அது பார்க்கலாம், கண்டிப்பாக இருக்குது.
அப்போது வருமானம் இருக்குது. சரி சரி, நீங்கள் எல்லாம் கேட்டுக்கோங்க. அதாவது நம்ம திருப்பியும் அந்த இதுதான் வர்றோம். நம்ம வந்து எப்படின்னா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிறணும். காட்டில் வந்து ஓநாய்கள் வந்து எப்படி மிருகங்களை வேட்டையாடுனா அதை ஃபஸ்ட்டு ஓட விட்டுரும். மாடுகள் ஆடுகளும் மான்களும் ஓடும்போது அதில் பலகீனமானது பின்தங்கும். அதைத்தான் அந்த ஓநாய்கள் போய் அடித்து அந்த மிருகங்களை சாப்பிடும். அப்போ இதுவும் தான் மக்களுக்கு வியாபாரத்தில் இதுவும் நடக்கும். எப்படி நடக்கும்னா, இப்போ என்னை மாதிரி இந்த சமூக தலைகளை ஒருத்தர் பார்க்குறாரு, வெளிநாட்டில் இருந்தோ ஒரு வேலை கிடைக்கல, கையில் கொஞ்சம் நகையை விற்று ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ போகிறாரு, எடுத்துகிட்டு சந்தைக்கு போவார். இவர் அந்த பையை தூக்கிட்டு சந்தைக்கு போகும்போதே அந்த சந்தையில் உள்ள வியாபாரி கரெக்டாக கணிச்சிருவாங்க. ஒரு பதிமூணு கிலோ இருக்கக்கூடிய குட்டியை பதினாறாயிரம் சொல்லுவாங்க. இவருக்கு வந்து எந்த நாலேஜ் இருக்காது, குட்டி வாங்கினா போதுங்கிற மாதிரி பையில் பணப்பையோடு போவாங்க. அந்த வியாபாரி பதினாறுன்னு சொல்லி பத்தாயிரம் பதினோராயிரம் இருக்கக்கூடிய ஜோடியை பதிமூணாயிரம் பதினாலாயிரம்னு முடிச்சிருவாங்க. அங்கேயே அவர் நஷ்டமாயிரும். ஏன்னா இவங்களுக்கு ஒரே குறிக்கோள், இந்த வியாபாரத்தில் நம்ம சக்ஸஸ் ஆகணும், போய் குட்டியை வாங்கணும் தான் முதல்ல இருக்கும். இது ஒன்றா. இதில் விவரம் தெரியாமல் ஆறு, அதாவது இவங்களுக்கு நல்ல விவரம் எல்லாம் பார்த்தாலும் இவங்களுடைய அந்த அந்த அவசரம் அவசரம்னு சொல்லுவாங்க. இதில் மைண்டு வேலை செய்ய சந்தைக்குள்ளே போயிட்டாலே கண் கட்டி வித்த மாதிரி தான். அனுபவசாலியே சில நேரம் தோற்றுருவாங்க. இப்போ புதுசாக போகிறவங்க குட்டியை சூப்பராக கலர் கலராக இருக்கும், அது அப்போ தான் பால் குடிச்ச மப்பில் இருக்கும், இவங்களுக்கு வெயிட் உயிரோட எவ்வளோன்னு தெரியாது, அதை வாங்கிடுவாங்க. அது முதல் தோல்வி. ரெண்டாவது, அதுக்கு குடல் புழு நீக்கம், உங்களுக்கு வந்து தடுப்பூசி, இந்த மாதிரி சளி மருந்து இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்போ வெட்டினரி ஷாப்போ போனீங்கன்னா அங்கேயும் நீங்கள் வந்து உங்கள் ஏமாற்றப்படுவீங்க. என்னென்னா இப்போ குடல் புழு நீக்கத்தில் ஒரே காம்பினேஷனில் வரக்கூடிய அல்பண்டாசோல் இருக்குது, ஃபென்பண்டாசோல் இருக்குது. இது தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்காது. அல்பண்டாசோல், ஃபெல் ஃபென்பண்டாசோல் இது ரெண்டும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான பிரயோஜனம் இருக்கும். ஆனால் கடைக்காரவங்களுக்கு ஃபென்பண்டாசோல் மட்டும் கொடுப்பான், ரெண்டு காம்பினேஷனில் தரமாட்டான். நீங்கள் தெரிஞ்சவங்கன்னா எனக்கு ஃபெல் ஃபென்பண்டாசோல் வேண்டாம், அல்பண்டாசோல் ஃபென்பண்டாசோல் சேர்த்து கொடுங்க அப்படிமா. அதே மாதிரி வேக்சின் அப்படி தான். வேக்சின் நீங்கள் போனீங்கன்னா சில ஐம்பது மில்லி இருக்கும், முப்பது மில்லி இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ. இப்போ குடல் புழு முக்கத்துலேயே ஹைடெக் இருக்குது, பத்து எம்எல் இருக்குது, முப்பது எம்எல் இருக்குது, ஐம்பது எம்எல் இருக்குது. நீங்கள் போனவுடனே அது புழு அது குடல் புழு நீக்கம் கடைசி நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி போடக்கூடிய ஊசி. நீங்கள் போய் அவன் ஒரு பத்து குட்டிக்கு போய் அவன்கிட்ட கேட்டிங்கன்னா அவன் ஐம்பது எம்எல் தருவான். ஆனால் பத்து எம்எல் இருக்குது உங்களுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சாலும் அவன் வியாபாரத்துக்காக கொடுப்பான். இது அவன் மிஸ்டேக் இல்லை, யார் மிஸ்டேக், நம்ம மிஸ்டேக். பத்து எம்எல் வாங்குறது பதில் நீங்கள் தான் ஐம்பது எம்எல் வாங்கிட்டு இருந்தீங்க, அது இருபது எம்எல் போட்டுட்டு தூர போட்டுருவீங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பல ப பலவீனமாக இருக்கக்கூடியவங்க ஆட்டுப்பண்ணை மட்டும் இல்லை, இது எல்லா பிஸ்னஸ்லையும் இருக்குது. ஆட்டுப்பண்ணையில் நம்மளுக்கு தெரிஞ்சனால இந்த விவரத்தை சொல்கிறோம். இதில் ஏமாந்து இதில் ஒரு அதில் எல்லா சிறு சின்ன சின்ன சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஏமாறீங்களோ அங்கெல்லாம் உங்கள் லாபம் தடைப்படுது. சரி, தீவனம் தீவனம் தான் இங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன செய்வீங்க, பார்த்துட்டு என்னடா அடர் தீவனங்கிறாங்க, அடர் தீவனத்தில் மக்காச்சோளங்கிறாங்க, கடல புண்ணாக்குங்கிறாங்க, பருத்தி கொட்டைங்கிறாங்க, இதெல்லாம் ஐம்பது ரூபாச்சே நாற்பது ரூபாச்சே, உளுந்த துவரம் பருப்புங்கிறாங்க, அது மூட விலை கூடாச்சே இப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம மொத்தமாக வாங்குறதுக்கு ஒருத்தன் தர்றானே ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொடுத்து பத்து ரூபா கூலி போட்டு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரும், முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா ஆயிரும். அதை நீங்கள் வீடியோ பார்த்தோ இல்லை அதாவது அதை வாங்கிடுறது, வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் அந்த கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ சொன்ன அடர் தீவனம், நான் சொன்ன அடர் தீவனம் நீங்கள் தயார் பண்ணுறதுக்கும் மொத்தமாக ஒரு ஐம்பது கிலோ மூட்டை நீங்கள் வாங்குறதுக்கும் ரெண்டையும் தயார் பண்ணி பாருங்கள் எது குவாலிட்டின்னு சொல்லி. அதாவது நீங்கள் மொத்தமாக அடர் தீவனம் மொத்தமாக சேர்ந்து வர்றது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வரும்போது நீங்கள் கலக்கிறது கலந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பொருள் எல்லாமே நீங்கள் செஞ்ச பொருள் நான் அப்போ நான் கலந்து வச்சுருக்கிறதுல அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா கடல புண்ணாக்கு விலை கூட, பருத்தி கொட்டை கூட, வெள்ளத்தோரம் கூட. அவங்க மொத்தமாக ப உங்களுக்கு அடர் தீவனத்தில் கலக்கக்கூடிய அதிகமாக கலக்கக்கூடியது என்னதுன்னா சிகப்பு தோரம் கலப்பாங்க. சிகப்பு தோரம் வந்து ரொம்ப கம்மி. அப்புறம் வந்து பருப்பு வகையில் எது கம்மியாக இருக்கோ அது கலப்பாங்க. குச்சி புண்ணாக்கு போடுவாங்க. குச்சி புண்ணாக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குச்சி புண்ணாக்கு வந்து பெரிய சைஸில் சின்ன சைஸில் இருக்கும். குச்சி புண்ணாக்குன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. மாவுச்சத்து புரதச்சத்து எல்லாம் சேர்ந்தது தான். நீங்கள் வந்து வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு புல்லையும் சேர்த்து போட்டால் அது குச்சி புண்ணாக்கா வந்துடும். கொஞ்சம் மக்காச்சோளம் கொஞ்சம் மற்ற வகைகள் தொழி வகையில் போட்டு புல்லையும் போட்டிங்கன்னா சேர்த்து அரைச்சி பெல்லட்ஸாக வந்துடும். அதுக்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு இல்லை, சில தரமாக செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் மற்றவங்களை நம்பாமல் உங்களை நீங்கள் முதல்ல நம்பணும். தீவனத்தை பொறுத்தளவுக்கு நீங்களே தயார் பண்ணலாம். நம்ம வீடியோவை பார்த்து நீங்கள் தயார் பண்ணலாம். உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்பிக்கையான ஆளுகளை வச்சு வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு இதுலேயும் உங்களுக்கு ஒரு லாபம் மிச்சமாகும். ஏன்னா நம்மளாக தயார் செஞ்சு போடுற தீவனத்துக்கும் அவங்ககிட்டருந்து வர்ற தீவனத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அவங்க லாபம் பார்க்காம கொடுக்க மாட்டாங்க. அதே பொருளை நீங்கள் பக்கத்தில் உள்ள ஆட்டு தீவனம் கால்நடை தீவனத்தில் வாங்கி நீங்களே கலந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்போவே நீங்கள் சக்ஸஸ் ஆயிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விற்பனை மேலாண்மை. நீங்கள் ஒரு குட்டியை ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி மூவாயிரரூவா செலவழிச்சு ஒம்பது ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு வந்து நீங்கள் அந்த குட்டியை கேட்டிங்கன்னா அவன் வந்து ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கேட்பான். அப்போ இதில் ஐநூறுரூவா நஷ்டம் வரும். அப்போது இதில் என்னென்னா அவங்க உயிரடைக்கு முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது தான் கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா குட்டியை தரமாக வளர்க்கும் போது நீங்கள் வியாபாரிகள்கிட்ட பழக்கம் வச்சுக்கிறணும். முடியாத பட்சத்துக்கு விலையே போகலையா நீங்கள் எட்டயபுரம் சந்தைக்கு கூட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரேட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து வியாபார நுணுக்கம் விற்பனை மேலாண்மையிலையும் நம்ம முழுசாக அந்த வீடியோவில் எல்லாமே சொல்ல முடியாது. இது எல்லாமே சிம்பிளாக தான் நம்ம சொல்கிறோம். ஃபுல்லாக நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு இதையும் உங்களுக்கு வா குட்டி வாங்குகிற முறை, குட்டி வளர்ப்பு முறை, குட்டி நோய் மேலாண்மை, குட்டி வந்து விற்பனை மேலாண்மை, தீவன மேலாண்மை எல்லாத்தையுமே நம்ம வந்து தனித்தனியாக சொல்லணும். இது வந்து ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தான். நம்ம இந்த இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னென்னா நம்மளை நம்பி நம்மளை நம்பி இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இப்படி கால் பண்ணி நம்மகிட்ட ஒரு அபிப்பிராயம் கேட்குறாங்க அப்படிங்கும்போது நான் இதுக்கு முன்னாடி ச தகவல் சொன்னதை விட இப்போ நான் அனுபவம் அதிகமாக இருக்குது. இப்போட்ட இருக்குது, இப்போ நம்மகிட்ட இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கன்னு நம்ம சொல்ல வரல. நம்மகிட்ட இருக்கிறது நல்ல விஷயங்கள். போய் செலக்ட் பண்ணும்போது முதல்ல எனக்கு செலக்ட் பண்ண தெரியாது. இப்போ போனோன்னா வைரம் பாஞ்ச கட்டையாக நான் வாங்கிட்டேன். அப்போ தென்னை மரத்தில் நீங்கள் வந்து இது ப பரணமைக்கணும்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் செய்யாமல் தென்னை மரத்தில் போனால் அதிக லாபம் இருக்கும் உங்களுக்கு, பாதிக்கு பாதி காசு மிச்சம் ஆகும். இப்போ அஞ்சு லட்சம் செலவாகக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் தென்னை ரீப்பரை வச்சு நீங்கள் பிளாஸ்டிக் இல்லாமல் போட்டிங்கன்னா அஞ்சு லட்சம் ஆகாது, ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்குள்ளே முடிஞ்சிடும். காரணம் என்னென்னா அதுக்கு அந்த பதிவில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இல்லை நீங்கள் தைலம் போகலாம், தைல மரம் போகலாம், கோங்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பயங்கரமான காஸ்ட்டு. அவங்க சொன்னது கரெக்டு தான். தென்னை தென்னை போட்டால் வந்து உடஞ்சி போகும், உளுத்து போகும், ஆடு திங்கும், கரெக்டு தான். தென்னை மரம் முப்பது அடி முப்பது அடி நாற்பது அடி இருக்குன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு நாலு தூரம் பிரிச்சுக்கோங்க, கீழேருந்து மேலே. அதில் அடித்தூர் வந்து வைரம் பாஞ்சிருக்கும். அப்போ நம்ம போகும்போது பூசை அறுத்து வரும்போது நம்ம வைரம் பாஞ்ச தென்னையை வச்சு அழகாக நம்ம வந்து பரணம் அமைக்கலாம். அதில் எந்த சந்திக்கலாம் அதையும் நான் தனியாக நம்ம எல்லாம் எல்லாமே ஒரு தனி பதிவு நம்ம போட போடப்படும். நீங்கள் அதுக்கு வந்து உங்களோட ஆதரவு தேவை. உங்களோட ஆதரவு எதுக்குன்னா நம்ம எல்லாம் ஒரு டீமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு தான். ஏன்னா நான் நிறைய கஷ்டப்பட்டு இப்போ சக்ஸஸை நோக்கி போய்கிட்டு இருக்கிறனால நீ புதுசாக வரக்கூடிய வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களும் சரி, வேலை இல்லாதவங்களும் சரி, பணம் ஒரு பிஸ்னஸில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களும் சரி, இதை மெயின் பிஸ்னஸாக பண்ணாமல் சைடு பிஸ்னஸாக பண்ணலாம். நீங்கள் பணம் இருந்துச்சுன்னா காலையில் ஒரு வேலைக்கு போகிறீங்க எட்டு ஒம்பது மணிக்கு, இதை காலைல ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், அவ்வளோதான் பரன் இருந்துச்சுன்னா. பரன் இல்லாத பட்சத்தில் தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணணும், நோய் மேலாண்மை எல்லாம் அதிகம் இருக்கும். ஆனால் புதுசாக வர்றவங்க பணம் இல்லாமல் சின்ன முதலீடாக பரன் இல்லாமல் ஒரு பத்து இருபது கோட்டி வளர்த்து ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் பரன் போடலாம். என்னோடய அபிப்பிராயம் இதுதான். அப்போது நீங்கள் நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். வரக்கூடிய காலங்களில் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் முக்கியமாக நம்ம இந்த தகவல்களை பகிர்ந்தளிக்கணும் எல்லாருக்கும். எத்தனை பேர் இருக்காங்களோ, உங்கள் இந்த ஐடியாவில் இருக்காங்களோ, இது ஆட்டு பண்ணை பற்றி தெரியாதவங்க இருக்காங்களோ, அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த விஷயத்தை எத்தி வைக்கணும். அது அதுதான் ரொம்ப முக்கியம்.